அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது காளியனுடைய மந்திரம். இந்த காளி மந்திரம் 54 விதமான காளி மந்திரம் என்னிடம் உள்ளது. அதில் இதில் ஐந்தாவது இந்த காளி மந்திரம் இன்று பார்க்க போகிறோம். இந்த காளி மகேஸ்வரன் காளி. இது மகேஸ்வர காளி அப்படின்னு சொல்கிறது வழக்கம். இந்த மந்திரம் பூஜை முறையிலையும் இருக்குது, யோக முறையிலையும் இருக்குது. யோக முறை அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, இந்த 5 இதில் இது அந்த 6 இதுலையும் இந்த விசுத்தி அப்படின்றதுல மகேஸ்வரன், மகேஸ்வரி அப்படின்னு இருக்குது. அதில் அந்த மகேஸ்வரியே அந்த காளி தான். காளியினுடைய தன்மையில் எல்லாருமே எல்லா விதமான நன்மையும் அடையலாம். பலவிதமான சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாருமே இந்த காளி இல்லாமல் உயர்நிலையை அடைய முடியாது. இதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரே இதுக்கு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இந்த காளி மந்திரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மந்திரம் சின்ன மந்திரமாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப பலன் அருமையான பலன் இருக்கும். இந்த இதுக்கு இந்த காளி மந்திரத்துக்கு பூஜை முறை என்ன அப்படின்னா, ஒரு விபூதியில் இந்த மந்திரத்தை நம்ம எழுதிக்கிறணும். எழுதி அந்த அதை வச்சுட்டு அதுக்கடுத்து வெத்தலை பாக்கு, சூடம், தேங்காய், வாழைப்பழம் இது பூரா வச்சு செவ்வரளி மாலை போட்டு, செவ்வரளி பூவு இல்லை மாலை இதை போட்டு நம்ம இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 தடவை சொல்லணும். 1008 தடவை சொல்லும்போது 15 நாளில் நமக்கு இந்த மந்திரம் சித்தியாகும். இதை அதே மாதிரி ஆரம்பிக்கிறது ஒரு வெள்ளிக்கிழமை தான் இந்த மந்திரத்தை ஆரம்பிக்கணும். இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கும் போதுதே முழு பலன் இருக்குது. வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருந்தால் இன்னும் சிறப்பு. எந்த வளர்பிறையோ தேய்பிறையோ, ஆனால் நல்ல வெள்ளிக்கிழமையில் நீங்கள் ஆரம்பிக்கும்போது 15 நாள் நம்ம கும்பிடும்போது காளியினுடைய அதீத சக்தி நம்ம உடம்புல நல்லா தெரியும். அந்த அளவுக்கு இந்த காளி மந்திரம் அருமையான மந்திரம். இந்த பூஜை முறையை படி செஞ்சு இந்த மந்திரத்தை நீங்கள் 1008 தடவை காலையில் 1008, சாயந்தரம் ஒரு 1008 இந்த மாதிரி நம்ம சொல்லி வரும்போது 15 நாளில் சித்தியாகும்.
இது வந்து சித்தி ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா விதத்துலேயும் வந்து நன்மை அளிக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து குறி பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். அதே மாதிரி ஜோதிடர்கள், அருளாடிகள், யோகிகள், இந்த மாதிரி யார் யார் குறி பார்க்க விருப்பப்படுறாங்களோ அவங்க வந்து சொல்லிக்கிறலாம். அதே மாதிரி மற்றவங்க சொல்லும்போது வேறு வேறு தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரி வேறு தொழில் செய்கிறவங்க பூராமே, அதாவது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை போய் இந்த வேலை பார்த்தாலும் சரி, அவங்க பூரா அந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது எந்த தொழிலும் தடை இல்லாமல் ஓடும். வியாபாரம் இல்லை, தொழிலில் வந்து நஷ்டம், இந்த மாதிரி எந்த இதுவும் வராது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரத்தை நீங்கள் முறைப்படி வந்து செஞ்சு இதில் பலன் அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து பார்ப்போம். ஓம் நமோ காளி, ஒத்த சடையும் உயர்ந்த பல்லும் மகேஸ்வரன் பாதம் வேதமாய் அமர்ந்தாய், நான் கூப்பிடும் போது ஓடோடி வா சிவா. இப்படி நம்ம இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது எல்லா விதத்துலேயுமே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை காலையில் 5லேருந்து 7 மணி வரைக்கும் சொல்லுங்கள். மாலையில் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் சொல்லுங்கள். இந்த மந்திரமாகப்பட்டது அப்படி அப்பட்டமாக வேலை செய்யும். இந்த மந்திரத்தை பல பேருக்கு கொடுத்து பல பேர் நல்லா இருக்காங்க. அதாவது பொருளாதாரத்துலேயும் நல்லா இருக்காங்க, இந்த குறி சொல்கிறதுலையும் நல்லா மேம்பட்டு வர்றாங்க. நாங்கள் கொடுத்தது பூராமே குறி சொல்கிறவங்களுக்கு தான் இந்த மந்திரத்தை பெரும்பகுதி கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பயன் அடையுது. அதே மாதிரி எக்ஸாம் போகிறவங்க இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லிட்டு போய் பரீட்சை எழுதுனா அதில் பாஸ் ஆயிடுறாங்க. அதே போல் வந்து எந்த தொழில் இருந்தாலும், ஆனால் எந்தெந்த தொழில் இருந்தாலும் எல்லா தொழிலுக்குமே ஏற்றமானது இந்த மந்திரம். இதை பயன்படுத்தி வெற்றி அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.